Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா காய்ஸ், நான் எங்கே இருக்கேன் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். எப்படி எப்படி அலப்பி போட் ஹவுஸில் நம்ம போட்டிங் போயின்னு இருக்கிற நண்பர்களே. ஸோ இது வந்து நானும் போஸும் வந்து போயிட்டுருக்குறோம். இங்கே வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து 2000 ருபீஸ் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 மணி நேரம் ஆகும். ஸோ அப்படியே நம்ம போயிட்டு அப்படியே வந்து நிற்கிறோம். ஜாலியாக இருக்குது. இங்கே பாருங்கள், சுற்றிலும் போட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வீடு, இயற்கை காற்று, இந்த அலை சவுண்டு செமையாக இருக்குது எல்லாமே. நண்பர்களே, வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் அப்படியே லைக் போட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினே பாருங்க.
ஆஹா.
ரெண்டு பேர்னாலும் 1000, மூணு பேர்னாலும் 1000, 1000 1000 1000. ஆஹா, ஓஹோ, ஓ, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. ஆஹா ஆஹா, அங்கே பாரு, அங்கே பாரு, அந்த இடத்தெல்லாம் பாரு, அப்படியே இயற்கையை பாரு. ஐயோ சூப்பராக இருக்குது கைஸ். அப்படியே ரசி
தூக்கம் வருது, தூங்க போகிறேன்.
தூங்குவ நீ. அப்புறம் அந்த அண்ணா தான் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. நல்லா நல்லா ஜாலியாக இருக்காரு. ஹாய். 2-3 போட்டுலாம் பக்கத்து பக்கத்தில் போகுதா, அப்படியே ரேஸ் மாதிரி இருக்குது. இடிச்சுக்கோமா முடிச்சுக்கோமா, என்ன என்ன ஜாலியாக இருக்குது. இங்கே வந்து போட்டை ஓட்டுற அண்ணா கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காரு. நல்லா இருக்குது. அழகு பார்த்தீங்களா, நான் ராஜா பகுத் மாதிரி ஃப்ரெண்ட்டில் வந்து நின்றுக்கிறேன். எப்படி இவன் இங்கே பார்த்து பத்துக்குண்ணா இவன் போஸ் அங்கே இருட்டாக இருக்கிறான் அவன் கொஞ்சம். ஸோ நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே வீடு அவங்களாம் வந்து இங்கேயே வந்து துணி துவைச்சி எல்லாம் பண்ணிக்கிறாங்க, குளிச்சிக்கிறாங்க.
A few moments later.
எஸ், மீன்கள்
இறா இருக்கு.
கைஸ். இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அங்கே அந்த போட்டிங் வந்தோம்ல, அந்த போட்டிங் பக்கத்துலேயே வந்து இங்கே சாப்பிட்ற இடம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து சாப்பிட வந்திருக்கோம். ஃபிஷ் கறி மீல்ஸ் இங்கே வந்து மீனும் நம்ம இங்கே ஃப்ரெஷ்ஷாக பிடிப்பாங்களாம். அந்த பிடிச்ச வச்ச மீனும் அங்கே இருக்குது. அது ப்ரைஸு இருக்குது. ஸோ அது வேணும்னாலும் வாங்கிக்கலாம் தனியாக. இங்கே நம்ம வந்து மீல்ஸ் மட்டும் இப்போ நம்ம சாப்பிட்றோம் நண்பர்களே.
I love you.
Guys, மீன் கறி, இதுதான் மீன் கறி. கைஸ், கேரளா ஃபுட்டு சாப்பிட போகிறோம். இங்கே வந்து கரண்ட் இல்லையா, கொஞ்சம் வந்து ரொம்ப வேர்த்து மூஞ்சிலாம் ரொம்ப ஒரு மாதிரி வெயில் அடிக்குது, வேர்த்து விடுது ஒரு மாதிரி ஆகுது. சாப்பிட்டு பார்க்கலாமா? நல்லா இருக்கு கைஸ், நல்லா நல்லா இருக்கு சாம்பார். கேரளாவில் வந்து கொஞ்சம் ஏதோ ஸ்வீட்டாக இருக்கும்ன்ற மாதிரி, ஏதோ எப்படி வேறு மாதிரி ஏதோ டேஸ்ட் இருக்கும்னு நினச்சா, ஆனால் நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது. இங்கே வந்து தொட்டுக்க வந்து 2-3 பச்சடி எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று ஏதோ ரெட் கலரில் இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம், என்னன்னு தெரியல. Red colour கைஸ் இது புளிக்குது கைஸ் அது. நல்லா இருக்குது. ஆஹா, நல்லா இருக்கு கைஸ், நல்லா இருக்குது. இன்னும் சிக்கன் 65 அதுவும் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி சிக்கன் 65 இது வந்து 250 ருபீஸ் ஆ. வலது கால் எடுத்து வைத்து வாங்க போஸ், வாங்க வாங்க வாங்க. ஆஹா ஆஹா ஆஹா.
நிம்மதியாக சாப்பிட்டோம். இப்போ நல்லா தூங்க போகிறோம்.
எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோமா? ம் கைஸ் நல்லா சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து மீன் கறி, அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு, மீல்ஸ் எல்லாம் பார்த்துப்பீங்க. அப்புறம் சிக்கன் 65 கொண்டு வந்தாங்க. எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டோம். எனக்கு மட்டும் அந்த மீன் கறி இருக்குல்ல, அது மட்டும் கொஞ்சம் பிடிக்கல. இது மாதிரி புளிச்சி ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் போஸ் நல்லா சாப்பிட்டான் அந்த மீன் கறிலாம். அப்புறம் மொத்தமே வந்து 520 ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மீல்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சிக்கன் 65, ஒரு வாட்டர் பாட்டில், மொத்தமாக சேர்த்து 520 ருபீஸ். மறுபடியும் போட்டுக்கு பிரயாணம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் திருப்பி அங்கே போயிடுவோம், அங்கேயே விட்டுருவாருன்னு நினைக்கிறேன். அதுதான் கைஸு. இங்கே பாருங்களேன், ஏதோ ஓட்டை, இது உள்ள ஏதோ இருக்குது போல. என்னடா இது, ஏதோ ஓட்டை இருக்குது இது உள்ள.
இது கவர்மெண்ட் பஸ் ப்ரோ.
கவர்மெண்ட் கைஸ், அங்கே ஒன்று தெரியுதா? அதுதான் வந்து கவர்மெண்ட்டு பஸ்ஸோட போட்டுலடா, கவர்மெண்ட்டோட உங்களோட போட்டு.
கவர்மெண்டோட போட்டு மை இதை இது பண்ணாங்க.
இரு. கைஸ் அது இருக்குல்ல, அது வந்து கவர்மெண்ட் அவங்களோட போட்டு. அது வந்து இப்போ பஸ்ஸு வந்து இப்போ நம்ம ஊர்லலாம் பஸ் இருக்கு, கவர்மெண்ட் பஸ்ஸு, அது மாதிரி இங்கே வந்து கவர்மெண்ட் போட்டு நண்பர்களே. இந்த ஏரியாவில் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு ஹார்ன் அடிக்குது பார்த்தீங்களா? ஏய் ஹார்ன் அடித்து வழி விடு அவரை சொல்லுது. பாய் கட்டின பாய் பாயெல்லாம் கட்டுறாங்க பார்த்தீங்களா? இதுதான் கவர்மெண்ட்டு ஸ்டாப். அதுதான். இங்கே பாருங்க, ராஜா பகுத்னா பகுத்தே நான் தான்டா. தள்ளாடுதே, வேணா வேணா, ஏய் ஆடுதுடா. இது வந்து 30-40 அடி இருக்குமான் ஃப்ரெண்ட்ஸ் இது உள்ள. அப்போனா பார்த்துக்கோங்க எவ்வளோ ஆழம்ன்ட்டு. நண்பர்களே அவ்வளோதான், டயர்ட் ஆயிடுச்சு, பார்த்துக்கிட்டோம் நாங்கள். இதுதான் போட் ஹவுஸு. எப்படி இருந்தது இன்னும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நண்பர்களே, வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் அப்படியே லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினே பாருங்க.
நண்பர்களே, இங்கெல்லாம் வந்து காரு பைக்கெல்லாம் வாங்க வேணாம். ஏன்னா இங்கே பாருங்களேன், எல்லா வீட்டு வெளிலையும் வந்து ஒரு ஒரு போட்டு இருக்குது பாருங்களேன். வச்சுருக்கவங்க எல்லாருமே போட்டு தான் வச்சுக்கணும் போல். என்ன இதெல்லாம் இப்போ இங்கெல்லாம் புயல்லாம் வந்தால் டக்குன்னு அலை வந்து மேலே ஏறிடும் போலயே வீட்டுக்கு. என்ன கைஸ் இதெல்லாம்? அப்போ எங்கேயோ தப்பிச்சு போகணுன்னா கூட போட்டில் தான் எடுத்து கிளம்பணும். எமர்ஜென்சினா போட்டு தான், போட்டு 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 தான் போலியே ஃபுல்லாக. இப்போ நான் தான் ஊரோட டாப்பில் இருக்கிறேன்.
மற்ற எல்லாவனுமே எனக்கு கீழே தான்.
I am the Rajan of the world of the world of the Kerala. ஆஹா ஆஹா, இங்கே பாரு, இங்கே பாரு, வீட்டெல்லாம் பாரு, வீட்டுக்கு அவங்க பக்கத்தில் பாரு, எவ்வளோ பச்சை பசேல்னு செம வாழ்க்கடா இங்கே. உங்களுக்கு அங்கே வெயிலாக இருக்குதா, டக்குன்னு தண்ணியில் குதிச்சு நீச்சல் அடிச்சு இந்த பக்கம் போயிடலாம். இங்கேயும் இங்கேயும் செமையா இருக்குல்ல. இந்த பக்கம் உங்களுக்கு வீட்டில் இங்கேருந்து சொந்தக்காரங்க யாராவது இருந்தால் அப்படியே நீங்கள் நீச்சல் அடிச்சே நீங்கள் இந்த பக்கம் வந்துடலாம். ஆஹா, வேற லெவலில் இருக்குதுல்ல. அங்கே பக்கத்துலேயே வயல்வெளி, கடல், வீடு. வாழ்க்கைனா இதான் வாழ்க்கை. வேற என்ன வேணும்? என்ன போஸு, வேற என்ன வேணும்?
சாப்பிடுவோம்.
ஏந்து வா, இங்கே வா, இங்கே வாடா, ஒன்றும் ஆகாதுடா, வாடா.
அப்புறம் வீலிங்ல போயிடுச்சுன்னா என்ன கேட்கக்கூடாது.
என்னது இது? இவன் வந்து இங்கே நிற்கிறதுக்கு வீலிங் டான் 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 டான். எப்படி?
அது மேலே ஏறினோடனே ஒரு கெத்து இருக்கு.
ஆ, கெத்து தான். நான் தான்டா லியோ, லியோ தாஸ். போட்டுக்கு வெயிட் பண்ணுறாங்க பாருங்க நண்பர்களே. அங்கே பார்த்தீங்களா, இந்த டைமுக்கு வரோம். இவங்கெல்லாம் ஃப்யூச்சரில் இருக்காங்களோ, அவங்க என்னடா ஸ்பேஸ்ஷிப்புக்கு இவங்கெல்லாம் போட்டுக்கெல்லாம் வெயிட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இங்கே போடுறா, ஏதோ ஆஃபீஸ் போலடா, இது ஆஃபீஸ் போல. இங்கே என்னென்னமோ இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, உங்களுக்கு எல்லாருமே வந்து போட்டு உள்ளே காட்டியிருப்பாங்க. நான் போட்டுக்கு வெளியில் காட்டுறேன் பாருங்களேன். போட்டுக்கு வெளியில் பாருங்க நண்பர்களே, இப்படி தான் இருக்குது. ஒரு மேட்லாம் போட்டு மேட் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. மேட் ஃபினிஷ். இங்கே ஏதோ ரெயின் கோட்டு போல் இது போட்டுக்கு. இதுதான் போட்டுக்கு வெளில, போட்டுக்குள்ளே இப்படி இருக்குது. இங்கே பாருங்களேன், ஒரு மாதிரி உருண்டை ஷெல்லு மாதிரி ஷேப்பில் வச்சா ஒரு போட்டு ஒன்று வருது. ஓ நண்பர்களே, இந்த வீட்டுக்காரங்க பெரிய பணக்காரங்க போல, கப்பலே வச்சிருக்கிறாங்க பாருங்க இங்க. ஐயோ அம்மாடி ஆத்தாடி கூத்தாடி, என்னடா இது? அப்போ இவங்க தான் இந்த ஏரியாலே பணக்காரங்களா?
டான்.
டான் போல அவங்க தான், ஏரியா கேரளா டான் போல அவங்க தான். கைஸ் வாங்க, நம்ம வந்து சேட்டா கிட்ட பேசலாம். இங்கே உட்காருனா.
ആ,
ஆ சேட்டா, இது எத்தனை வருஷமா நீங்கள் பண்ணுறீங்க?
ഇത് 16 15 വർഷം അപ്പുറമായി.
15.
16.
16 survey, next survey, 16 years old.
16 years old.
16 years.
நீங்கள் 16 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கீங்க.
First 16 years in the boat.
O super. 16 இயர்ஸாக பண்ணுறீங்க.
And all facility boat, sir, all licensed boat.
All licensed boat.
All license, registration, license, all papers, current boat, sir. My license.
Okay. All எல்லா லைசன்ஸ்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
എല്ലാം കറക്റ്റായി ഓടുന്ന ബോട്ട് തന്നെ.
எல்லா லைசன்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது. 16 இயர்ஸாக வந்து பண்ணிட்டு இருக்காங்களா? ஒரு போட்டு எவ்வளோ சேட்டா இருக்கும்?
ഒരു ബോട്ട് കോസ്റ്റ് இந்த மாதிரி போட்டு 10 lakhs இருக்கு.
காஸ்ட்டு 10 lakh.
10 lakh. இந்த மாதிரி இந்த போட்டு ரிபேட்
இந்த மாதிரி.
ചെമ്പ് ജോയിന്റിങ്, ചെമ്പ് തറയെന്ന് പറയും.
ஆ ஆ ஆ ஆ
തറ അത് വെച്ച് റിബേറ്റ് ചെയ്ത ബോട്ടാണിത്. ഇതപ്പോൾ ഇച്ചിരി വില കൂടെ കോസ്റ്റ്ലിയാണ്.
ஆ
ബാക്കി രണ്ട് മാതിരി ബോട്ടൊക്കെ കെട്ടുവെള്ളം, കയറ് ജോയിന്റിങ്, കയറ് അതിന് ഇത്രയും കോസ്റ്റ് ആകത്തില്ല.
ஆ அந்த மாதிரி. காஸ்ட் அது கொஞ்சம் கொஞ்சம் கம்மி கம்மி.
അങ്ങനെയുള്ള വ്യത്യാസം. കൊഞ്ചം കമ്മി, അങ്ങോട്ട് വ്യത്യാസമുണ്ട്.
ஓகே.
പിന്നെ
காஸ்ட்லியான போட்னா இது
this costly totally 10,000.
10 lakh
No time 10,000 rupees.
10 lakh. Okay.
10,000.
இங்கே இருக்கவங்க எல்லாருமே போட் வச்சுருப்பாங்களா?
எல்லாருமே இல்லை, எல்லாருமே இல்லை, எல்லாருமே டிரான்ஸ்போர்ட் போட்டு இந்த இடத்துல ரோடு கனெக்ஷன் இல்லை.
டிரான்ஸ்போர்ட்டே போட்டு தான்.
இந்த இடத்துலேருந்து ரோடு கனெக்ஷன் இல்லை.
ரோடு கனெக்ஷன் இல்லை. ஓகே, ஃபுல்லாக போட்டு.
ஃபுல்லாக போட்டுக்கு போகணும். எல்லா வீட்டுக்கும் ஒன்று ரெண்டு போட் இருக்கு. எல்லா வீட்டுக்கும் இருக்கு ஒன்று ரெண்டு போட்டு.
ஓகே, எல்லா போட்டுக்கும் ஒன்றுக்கு ரெண்டு.
எல்லா போட்டுக்கும் ஒன்று ரெண்டு போட்டு இருக்கு சார்.
ஓகே, இங்கே அப்போ நிறைய பேர் கார்லாம் இன்னும் போட்
கார் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை சார், ஒன்றுமே இல்லை.
போட்டு.
இருக்கு only boat, only boat, moving only boat தான், boat.
okay okay Okay, தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
Sir, welcome, welcome.
அண்ணா போட்டு கண்டிப்பாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஜாலியாக பேசுவார், ஜாலியாக இருக்கார்.
இந்த boat dock, boat repairing dock sir, repairing place, repair boat repairing.
இந்த போட்டு இந்த மாதிரி. ஓ friends, இது போட்டு ரிப்பேரிங் பண்ணுற இடமா ஃப்ரெண்ட்ஸ் இது?
Yes yes yes, repairing dock.
Okay, Okay ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, thank you guys.
Okay, welcome.
ஜாலியாக பேசுகிறாரு. நீங்களும் channel lovely Prakash, lovely Prakash நான் காட்டுறேண்ணா.
Channel sir, channel lovely press card தான். Okay okay.
காட்டுறேன். Okay, ஓகேங்களா, கண்டிப்பாக வாங்க. அண்ணன் வந்தீங்கன்னா அண்ணன் அங்கே இருப்பார். கண்டிப்பாக அண்ணனோட முகத்தை பார்த்து நீங்கள் வந்து பேசுங்க. போட்டுக்குள்ளே வாங்க, நல்லா ஜாலியாக பேசுகிறாரு, நல்லா ஜாலியாக பார்த்துக்கிறாரு, சாப்பிட்ற இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. ஏன்னா நல்லா இருந்துச்சு. ஓகே, என்னதான் இப்போ நீங்கள் என்னதான் சொன்னாலுமே காசுக்காக அப்படி கிடையாது. எப்படின்னா தான் காசுக்காக பண்ணாலுமே அந்த ஒரு அன்புக்காக, அன்புன்னு ஒன்று இருக்குதுல்ல. 2000 ரூபாய் கொடுக்குறோம் அதனால ஜாலியாக அப்படிலாம் கிடையாது. ஏய் என்ன ஈகிள் அசால்ட்டாக பறக்குதாங்க அப்படின்னாலுமே பாசமாக ஒரு பேசுகிறாருல, அது வராதுல்ல யாராக இருந்தாலும் பாசமாக. அதனால தான் சொல்கிறேன் நான், ப்ரொமோஷன்லாம் கிடையாது. இங்கே பாரு, இது ஆங்கர் ஏரியா போலடா. எங்கேயோ போயினே இருக்கிறோம் நண்பர்களே, போய்க்கினே இருக்கிறோம். அதுதான் போய் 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 போய்க்கிட்டே இருக்கிறோம். கைஸ் இங்கே பாருங்க, இதுதான் அந்த இடம். ஏதோ செக்கிங் பாயிண்ட்டுன்னு ஏதோ சொல்கிறாரு. ஆ ஆ ஆ
ஆஹா, அந்த மாதிரி போட்னா ஒரு நாள் ஃபுல்லாக இல்லை, அது 12 o'clock start பண்ணிட்டாங்க. எல்லாம் ஸ்டாப்.
ஓ, இப்போ இதுக்கப்புறம்
12 o'clockலேருந்து அடுத்த மறுநாள்
இரு இரு இரு, சொல்லு சொல்லு ஃபர்ஸ்ட். இப்போ இது போகிற போட் எல்லாமே வா?
ஆமாம், செக்கின் டைம் இப்போ 12 o'clock ஆகிடுச்சுல்ல.
ஆ சொல்லு.
இப்போ 12 o'clock எல்லாம் உள்ளே போவாங்க.
ஆ உள்ளே போகிறாங்க.
உள்ளே போயிட்டு மறுநாள் 12 o'clock தான் வெளில வரும்.
12 o'clock தான் வெளில வருவாங்க. ஓகே ஓகே, அதுதான் இப்போ எல்லாமே இருக்கும் இந்த போட்டுக்குள்ளெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா.
எல்லாம் ஃபுட்டு, டின்னரு எல்லாமே உள்ளே.
ஓகே, இதெல்லாம் செக்இன் டைம், அதனால இப்போ வந்து உள்ளே போகிறாங்க. இது பாருங்களேன், அப்படியே போட்டு பிரிட்ஜு ஒன்று இருக்குது நண்பர்களே. பிரிட்ஜு மேலே நடந்து போகிறாங்க பாருங்க, ரிவர் கிராசிங். அந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. ஆஹா, எப்பட்றா என்ன பிரமிப்பாக இருக்குது நண்பர்களே. இங்கே பாருங்க, ஊச்சா போகுது போட்டு. நண்பர்களே, இங்கே வந்து ரெசார்ட் கூட இருக்குது நண்பர்களே. கடல்ல கட்டிட்டு இருக்காங்களா நண்பர்களே?
கட்டிட்டு இருக்காங்க.
இங்கே வந்து ரெசார்ட் கூட இங்கே வந்து கட்டிட்டு இருக்காங்க நண்பர்களே. ஏதோ இதுதான் நண்பர்களே அந்த ரெசார்ட்டு. பார்த்தீங்களா? கடல்ல ரெசார்ட்டு. வாவ், மால்தீவ்ஸ், அடுத்த மால்தீவ்ஸ் போல இதுதான். கடலுக்குள்ளே நீங்கள் உள்ள கடல் கடந்து வந்து நீங்கள் ஹோட்டல் ரூம் எடுத்து தூங்கணும்னா நீங்கள் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் திறந்துடும், நீங்கள் வந்துடலாம். ஓகேவா? நல்லா இருக்கு. அப்படி இப்போது போட்டிங்னா ஒரே இடத்துல இப்படி இப்படி சுற்றி அப்படி இல்லை, ஒரு பெரிய இடம் எங்கனே தெரில. நாங்கள் எங்கேயோ போனோம், இப்போ எங்கேயோ இருக்கிறோம், எங்கே என்னென்னமோ பண்ணின்னு இருக்கிறோம், எங்கே போகிறோன்னே தெரில. ஆனால் சொல்ல போனால் இப்போ இவரே இங்கேருந்து மறந்துட்டாருன்னா மேப் போட்டுன்னு போவாரா? எப்பட்றா, எப்படி சேட்டா போவீங்க? சரி தெரியல. சரி, அவரு 16 வருஷமாக வர்றாருல, அதனால ரூட்டு மனப்பாடமாக ஞாபகமாக இருக்கும் போல். ஸோ நாங்கள் இப்போ எங்களுக்கு வந்து எங்கே இருக்கோம் எங்கே போகிறோம் எதுவுமே தெரில. அப்படியே ஜாலியாக போயின்னு இருக்கோம். அப்படியே காற்று காற்று அந்த காற்று இருக்குல்ல சார், அப்படியே போயிட்டு இருக்கோம் நண்பர்களே. ஜாலியாக இருக்குது. கடல் மினுக்குது, கடல் மினுக்குது, கடல் மாதா வராங்க வெளில. ஆ என்னடா இது கட் பண்ணி போட்டிருக்காங்களா? வளருதே, அப்படி வளருதா? சரிடா, இது வளருதோ அப்படி வளருதா இல்லை மரம் கட்டா? நண்பர்களே, இந்த இடத்த நம்ம எவ்வளோ இதில் பார்த்துருப்போம். அப்படியே செடிகள் கொடிகள் மரங்கள் பா செம்மையாக இருக்குதுல்ல. கடல் தான்டா, கடல் கடல் கைஸ். இதுக்கப்புறம் நான் கடல் ராசானா மாற போகிறேன் நான். கடல் ராசானா மரியேனா உப்பு காற்று வீச மாணவன்டா. எப்படா மாணவனை பார்த்து பறந்து ஓடுது பத்தியாது? நான் மாணவன்டா.
மீனை வண்டா இது.
ஓ மீனவன்டா. சாரி, நான் உப்பு காற்று பேச மீனவனுக்கு மாணவன் மாணவன் சொல்லிட்டுக்கிறேன். சாரி, உப்பு காற்று பேச மீனவன்டா நானு.
போட்டிங்லாம் பண்ணி வச்சாச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஓகேண்ணா, பாய்ண்ணா, thank you. அப்படியே பார்க்கலாம், பாய் பாய்ண்ணா, பாய். நல்லா ஜாலியாக பேசினார், நல்லா சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போட்டிங் உண்மையிலேயே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு. நல்லா சாந்தமாக 2 மணி நேரம் 2 மணி நேரம் சூப்பராக போச்சு. வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு உண்மையாக சொல்ல போனால். ஆனால் என்ன, என்னோட ஏர்பேட்டை மட்டும் காணா போட்டேன் நண்பர்களே, எங்கே போயிடுச்சுன்னு தெரில. வாந்தி வரும், பேதி வரும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஏய், நம்ம புல்லட் ஏதோ போகிறாங்க.
மெதுவாக அப்படியே போய் சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நல்லா இருந்துச்சு. ஓகே, இதுக்கப்புறம் கேரளாவில் அடுத்து எங்கே போக போகிறேன்றது சொல்ல மாட்டேனே, சர்ப்ரைஸாக வெயிட் பண்ணுங்க.
தெரியாது, எங்களுக்கே தெரியாது. இது இல்லவே இல்லை லிஸ்ட்ல. இது வந்தது.
ஆனால் போயிட்டோம். பாய் பாய்.